என் அன்பு தங்கமே, செவ்வாய் கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விட்டேன் என்றால் தாமதிக்காமல் என் வார்த்தைகளை கேள். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற வரை உன் எதிரில் நீ கண்டுவிட்டால் போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உன்னை தேடி வருகின்ற எல்லா அதிர்ஷ்டத்தையும் என் பிள்ளை நீ கண் முன்னால் கண்டு விடுவாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுதும் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாயல்லவா? உன்னுடைய இந்த முயற்சிக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்து எல்லாமுமே கிடைக்காமல் போனது எல்லாம் போதும். இனி நீ எதிர்பார்த்த மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு வேண்டிய அத்தனையும் இனி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதற்கு ஏற்றது போல ஒருவரை நாளைய விடியலில் நீ கண்டுவிட்டால் போதும். எதையுமே நான் சொன்னால் நீ நம்புவாயா? அதற்கு நான் ஒரு அறிகுறியை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் இவரை நீ கண்டால் போதும் என்று சொன்னால் அது ஆயிரத்தில் ஒரு பிள்ளைக்குத்தான் நடக்கும். எல்லோருக்கும் நடக்கின்ற விஷயம் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது நாளை உனக்கு நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் யார் நினைத்தாலும் உன்னிடத்திலிருந்து எடுத்து விடவும் முடியாது. அதை உனக்கு கிடைக்காமல் செய்யவும் முடியாது. எப்பொழுதும் போல என் பிள்ளை மனதில் நீங்காத எண்ணங்களை கொண்டு உன் தாயின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்ய நீ எப்பொழுதும் முழு முயற்சியோடு இறங்கிவிட்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற கஷ்டங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொடுத்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நான் வருகின்ற வேளையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதை எதையும் பெரிதுபடுத்தாமல் உனக்கு வேண்டிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரதிசயத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிந்து விட்டால் போதுமல்லவா? எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு நடந்திருக்கிறது. எதையும் இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியாது. எந்த விஷயத்தையும் வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிடவும் முடியாது. இனி நடக்கக்கூடிய சந்தோஷம் இந்த தாயின் அன்போடும் அருளோடும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் குழந்தையே, நாளைய விடியல் வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியல். அஷ்டமியின் விடியலில் கால பைரவரினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டால், அதுவும் இந்த நாளில் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இனி உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் அம்மா சொல்லக்கூடியது, நாளைய தினம் கால பைரவரை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக தன் கையில் நாயோடு யாரேனும் ஒரு மனிதர் உனக்கு எதிரிலோ அல்லது உன் வீட்டிற்கு முன்னாலோ நடந்து சென்றால் போதும், என் பிள்ளை, நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து நடந்து கொள்வாய். எதை எதையெல்லாமோ கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை விட்டு விடாதே. இனி உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களும் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நான் வந்து விட்டதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த அற்புதங்களுக்கு நிச்சயமாக நீ சரியாக உன் மனதை சாய்த்து விடுவாய். அம்மா எப்பொழுதும் நமக்கு நல்லதுதான் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்கின்ற நேரம் அல்லவா? எந்த நேரத்திலும் இந்த தாயானவள் உனக்கு வெற்றிகளை உறுதிப்படுத்துவாள் என்பது நீ உணர்கின்ற விஷயம் அல்லவா? வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில்? இந்த வராகி உன்னை தேடி வந்து இது போன்ற நல்ல விஷயங்களை தெளிவுபடுத்துவதை விட வேறென்ன உனக்கு தேவைப்பட போகின்றது? எதற்காகவும் என் பிள்ளை இனிமேல் உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நான் தருவது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளையும் ஒரு சேர நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்காகவும் நீ இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் தொலைத்துவிட்டு உனக்கான வெற்றியை பெற முடியாமல் தவித்து நிற்காதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு பேரதிசயத்தை நடத்த வேண்டிய காலகட்டத்திற்குள் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் உனக்கு எதை கொடுத்தாலும் நீ எதிலும் உனக்கான புரிதல்களை நிறைவாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து நடந்து கொள். யாரும் இல்லாத ஒரு வாழ்க்கை, தனிமையை மட்டுமே உனக்கு காண்பித்து கொடுத்த ஒரு வாழ்க்கை இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உன்னை அதிகமாக யோசிக்க வைத்த ஒரு வாழ்க்கை இப்பொழுது உன் கைகளில் எந்த அளவிற்கு அற்புதமாக மாறி இருக்கிறது என்று நீ உணர்கிறாய் அல்லவா? எந்த அளவிற்கு உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? அது போதும். இனிமேல் என்னவானாலும் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு ஏகப்பட்ட வெற்றியும் ஏகப்பட்ட பேரானந்தமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ என்னாலும் உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் இனியும் நீ கடந்து வர வேண்டிய பாதைகள் மிகவும் குறுகியதுதான். ஏற்கனவே பல விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாய். ஏற்கனவே பல நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டாய். இனிமேல் நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும், பேரானந்தத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும். நல்லபடியான சந்தோஷங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு நிச்சயமாக உணர்த்தி சொல்லும். எது எதுவெல்லாமோ உன்னை இதுவரையிலும் பாடாய்படுத்திய விஷயங்கள் என்பதனை உணர்ந்து இனிமேலும் இதை கடந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய் என்பதனை ஒருபோதும் நீ மறக்காதே. சந்தோஷம் என்பது உனக்கு உறுதியானதாக எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதாக, இந்த தாயின் அன்பினை கொண்டு உன் வாழ்க்கையில் மாற்றங்களை பெறுவதாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் தவிர்த்து விட மாட்டேன். இனி உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக தரும் என்பதனை நீ மறக்காதே. சட்டென்று எதையும் கடந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றிக்கு உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பது உன்னுடைய சரியான புரிதலாக இருக்கட்டும். எந்த நிலையிலும் நீ இழந்ததையெல்லாம் எண்ணி வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மா சொன்ன விஷயங்களுக்கு உன் வாழ்க்கை இனிமேலும் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் எதையும் இழந்து விட்டோமே என்று வருந்தாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிறைவாக நடத்தி கொடுக்கும். உன்னை பேரானந்தப்படுத்தி சரியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் என் பிள்ளையின் வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதியாக தரும்.
என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த அற்புதங்களைக் கண்டு நீ பேரானந்தப்படுகிறாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா நேரமும் உனக்கு நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சரியான விஷயங்கள் உனக்கு நடக்க தொடங்கிவிட்டது. நீயும் அதனை உணரப்போகின்ற காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. நல்லபடியாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.